Hi friends, welcome to our job portal channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாகை மாவட்டம் திருக்குவளை வட்டம் எட்டுக்குடியில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் தான் இந்த வேகன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்போல்லாம் ஜாப் வீடியோஸ் அப்லோட் பண்ணணும் அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் ரிசீவ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் வெளியான டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2/1/2024. இதுக்கான அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணுற டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 31/1/2024. நியர்பை 1 மந்த்து கிட்ட அப்ளை பண்ணுறதுக்கான டைம் டூரேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன விதமான பதவிகள் இருக்குது, இதுக்கு தேவையான கல்வி தகுதிகள் என்ன அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு மொத்தமாக 5 வேக்கன்சி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வேக்கன்சி எழுத்தர் அப்படின்ற போஸ்டிங் தான். இதுக்கு மொத்தமாக ஒரே ஒரு பதவி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பே லெவல் 15 பேஸ் பண்ணி சேலரி கொடுக்குறாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 15,300 ஆரம்பித்து 48,700 வரைக்கும் பே லெவல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதிகள் என்ன அப்படின்னா 10ஆம் வகுப்பு படித்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு நிகரான அங்கீகரிக்கப்பட்ட இணைய தகுதி வந்து ஏதாச்சும் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையான தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கணினி பயன்பாட்டாளர், அதாவது கணினி பயனாளர், அதாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அப்படின்ற போஸ்டிங் டோட்டலாக ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பே லெவல் 15 பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. 15,300 ஸ்டார்ட் பண்ணி 48,700 வரைக்கும் மந்த்லி பே லெவல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன கல்வி தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு இல்லை அரசு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் கண்டிப்பாக கணினி அறிவியல் முடிச்சிருக்கணும், அதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் டைப்பிங் முடிச்சிருக்கணும். ஃபாஸ்ட்டாக இருக்கலாம், அதாவது அதுக்கு வந்து சர்டிஃபிகேட் கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நாதஸ்வரம் 1. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேக்கன்சி தான் மேலே குழுக்காக கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து இது சேலரி பார்த்தோன்னா 15,300 ஆரம்பித்து 48,700 வரைக்கும் சேலரி பே லெவல் இருக்கும். பே லெவல் 15 பேஸ் பண்ணி தான் சேலரி தராங்க. இதுக்கான கல்வி தகுதிகள் பார்த்தீங்கன்னா தமிழில் படிக்க எழுத தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சமய நிறுவனங்கள் அல்லது தமிழ்நாடு அரசு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள், இசைப்பள்ளிகள் தொடர்பான ஏதாச்சும் ஒரு பட்டப்படிப்பு இல்லை ஏதாச்சும் ஒரு படிப்பு படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தோட்டம். தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி. இது பார்த்தீங்கன்னா பே லெவல் 12 பேஸ் பண்ணி சேலரி தராங்க. 11,600 சேலரிலேருந்து 36,800 வரைக்கும் சேலரி பே லெவல் இருக்கும். தமிழ் படிக்க எழுத கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது திருவிளக்கு. இதுக்கு ஒரு வேக்கன்சி. இது பே லெவல் 10 பேஸ் பண்ணி சேலரி தராங்க. இதுக்கான சேலரி வந்தீங்கன்னா 10,000 ஆரம்பித்து 31,500 வரைக்கும் சேலரிக்கான பே லெவல் இருக்கும். இதுக்கு தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, இதுக்கான விண்ணப்ப படிவங்கள் எங்கே போய் டவுன்லோட் பண்ணுறது, அந்த மாதிரியான தகவல்கள் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் நம்ம வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணாலே அந்த வீடியோக்குள்ளே அந்த லிங்க்குள்ளே உங்களுக்கு போகும். இல்லை உங்களுக்கு அந்த வெப்சைட்குள்ளே போய் டவுன்லோட் பண்ண சிரமமாக இருக்குது அப்படின்னா அதுக்கான நோட்டிஃபிகேஷனும் அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் இந்த வீடியோக்கு கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கூட டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். இதுக்கான கடைசி தேதி நான் முன்னாடி சொன்ன மாதிரி 2/1/2022 ஸ்டார்ட் பண்ணி 31/2024 வரைக்கும் நீங்கள் சாயந்தரம் 5:45 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம அனுப்ப வேண்டிய அட்ரஸ் நம்ம வந்து வீடியோட எண்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இப்போ அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு சில நிபந்தனைகளும் கொடுத்துருக்காங்க. அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்துட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து அட்ரஸை நம்ம வந்து சொல்லிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா 1/1/2024 அன்றைக்கி 18 வயசு கண்டிப்பாக கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதுமாதிரி 45 வயசுக்குள்ளே இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்து மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒவ்வொரு பதவிக்கும் மொத்தமாக 5 பதவி இருக்குது. நீங்கள் 5 பதவிக்கும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறவங்க ஒவ்வொருத்துக்கும் தனித்தனி அப்ளிகேஷன், தனித்தனி டாக்குமெண்டேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து அடுத்தது இதில் என்னென்ன டாக்குமெண்ட் கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும் அப்படின்னா கல்வி தகுதிகள் இருக்கணும். கூடுதலாக கல்வி எதுவும் படிச்சிருக்கீங்க, அதாவது கம்ப்யூட்டர் கோர்சஸ் இது மாதிரி எதுவும் டைப்ரைட்டிங் எதுவும் படிச்சிருக்கீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டை கம்பல்சரி நீங்கள் இதை அட்டாச் பண்ணுவீங்க. அது கூட ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களும் இதோட நீங்கள் வச்சுருக்கணும். இந்த எல்லா டாக்குமெண்ட்டும் கம்பல்சரி கவர்மெண்ட் எம்ப்ளாய், கவர்மெண்ட்டில் அட்டஸ்டட் கண்டிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயிட்ட க்ரீன் இங்கில் அட்டஸ்டட் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா காப்பீஸ்லையும் நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் ஜெராக்ஸாக கொண்டு அங்கே வைக்க அப்ளிகேஷனோட செட்டாக வைக்கிறீங்களோ அது எல்லாத்துலேயும் கம்பல்சரி சைன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வைக்கணும் இதில். அதுவும் வந்து அது வந்து வயதுக்கான ஆவணங்களாக எடுத்துக்கிறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வேறு எதுவும் பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா கூட அதை வச்சுக்கலாம். அதுமாரி விண்ணப்ப படிவங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கணும், எதையும் மிஸ் பண்ணக்கூடாது, தவறுகள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நேர்முக தேர்வுக்கு நீங்கள் வரும்போது எல்லா ஒரிஜினலும் கையில் கொண்டு வரணும். இது கூட நீங்கள் வந்து போலீஸில் எந்த வழக்குகளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நன்னடத்தைக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வைக்கணும். அதுமாதிரி நம்ம உடம்புல எந்த வித வியாதிகள் எதுவுமே இல்லை அப்படின்னு உடல் தகுதிக்கான சான்றிதழ் கவர்மெண்ட் டாக்டர்ஸ்கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 சர்டிஃபிகேட்டும் நீங்கள் கம்பல்சரி இதுக்கு நீங்கள் அட்டாச் பண்ணணும். இது எப்போ கொடுக்கணும் அப்படின்னா பணிக்கு தேர்வாகி விண்ணப்பதாரர்கள் கன்ஃபார்மாக இவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த 2 சர்டிஃபிகேட்டும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும், அதோட ஒரிஜினல்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா டாக்குமெண்டேஷனும் ஒரிஜினலாக தான் வந்து நீங்கள் இன்டர்வியூ இப்போ எடுத்துகிட்டு போவீங்க.
நெக்ஸ்ட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிவிடுவீங்க. அப்ளிகேஷன் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சைன் வாங்கிடுவீங்க. இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து ஒரு என்வலப் கவர் ஒன்று வாங்கிடணும். அந்த என்வலப் கவரில் 25 ரூபாய்க்கான ஸ்டாம்பை ஒட்டிட்டு உங்களோட அட்ரஸை அதில் எழுதிடணும். எதுக்காக அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கான தகவல் கால் லெட்டர் கொடுத்து தகவல் தெரிவிக்கிறது தான் இந்த என்வலப் வைக்க சொல்லியிருக்காங்க. இந்த என்வலப் வந்து ஃபஸ்ட்டு 2 என்வலப் வாங்கிப்பீங்க. ஒரு என்வலப்பில் வந்து உங்களோட அப்ளிகேஷனுக்கான எல்லா ஜெராக்ஸும் வைக்கணும். அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே இந்த என்வலப்பை 25 ரூபாய்க்கான ஸ்டாம்பை ஒட்டி அதில் உங்களோட அட்ரஸ் எழுதி அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூடயே சேர்த்து ஒரே என்வலப்பில் ஃபில் பண்ணணும். அந்த என்வலப் மேல் கவரில் ஃப்ரம் டு அட்ரஸ் எழுதுவீங்க. எழுதிட்டு மேல் கவரில் என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதோட அந்த என்வலப்பில் டாப்பில் என்ன போஸ்டிங்கோ போஸ்டிங்கோட நேம் கரெக்டாக மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நல்லா ஒரு டைம் ரீட் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு நீங்கள் கூட அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்லைன், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் மூலமும் அப்ளை பண்ணலாம். நேராக திருக்கோயிலுக்கு போய் கூட நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் வந்து கோவிலே வாங்குறீங்கன்னா 50 ரூபா பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்போம் அப்படின்றதும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்துருவோம். அதுக்கு பிறகு நம்ம வந்து அனுப்ப வேண்டிய அட்ரஸை பார்த்துக்கலாம். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகை மாவட்டம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எந்த பணிக்கு எழுதுறீங்க விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியோட பேரை இந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் எழுதணும். 5 பதவிக்கும் அப்ளை பண்ணுறீங்கன்னா 5 பதவிக்கும் தனித்தனி அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணணும், மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸை இதில் வச்சு கீழே சான்றிதழுக்கு கீழே உங்களோட கையொப்பம் இருக்கணும். நெக்ஸ்ட்டு உங்களோட பெயர் தமிழில் இன்ஷியலோடு எழுதணும். தந்தை, கணவர், பாதுகாவலர் யாரோ அவங்களோட பெயர் கரெக்டாக தமிழில் இன்ஷியலோடு எழுதுங்க. பிறந்த தேதி கொடுக்குறீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஆண், ஆணினம், பெண்ணினம் எதுவோ அதை நீங்கள் கொடுக்கணும். அட்ரஸை பொறுத்த வரைக்கும் நிரந்தர அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அந்த அட்ரஸை கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ஆதார் எண் கரெக்டாக நீங்கள் அட்டாச் பண்ணணும், அதுக்கான டாக்குமெண்ட்டும் இதில் அட்டாச் பண்ணணும். 12 இலக்க எண்ணையும் கரெக்டாக குறிப்பிட சொல்லியிருக்காங்க. அடுத்து தொலைபேசி எண் கேட்டிருக்காங்க. கைபேசி, தொலைபேசி எது இருக்கோ ஒர்க்கிங்கில் உள்ளதாக கொடுங்க. அடுத்து இமெயில் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இமெயில் அட்ரஸ் ஒர்க்கிங்கில் உள்ளதாக கொடுங்க. சப்போஸ் உங்களுக்கு கால் லெட்டர் அனுப்ப முடியல அப்படின்னா மெயிலில் கூட அனுப்புவாங்க. அதனால் கரண்ட்டாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய மின்னஞ்சல் முகவரியாக கொடுங்க. மதம் கொடுக்குறீங்கன்னா மதத்துக்கான சான்றிதழ் வந்து கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும். அதேமாரி பிறப்பு சான்றிதழ் கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும். கல்வி தகுதிகள் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு எதுவும் இதர கல்விகள் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுவீங்க.
அது மாதிரி அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து 1/1/2024 பிறகு பெறப்பட்ட நன்னடத்தைக்கான சான்றிதழ் வைக்க சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் கடைசியாக நீங்கள் வந்து ஸ்கூல் இல்லை காலேஜ் எதுவும் முடிச்சிருக்கீங்களோ அந்த ஸ்கூலில் அந்த காலேஜில் கொடுத்த நன்னடத்தை சான்றிதழும் அதுக்கான நகலையும் இதில் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. இதோட இப்போ 16வதா என்னென்னு பார்த்தீங்கன்னா, குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதுக்கான விவரம், அதாவது போலீஸ் கேஸ் எதுவும் உங்கள் மேலே இருக்குது அப்படின்னா அதோட டீட்டெயில் கேட்டிருக்காங்க. பதிவு செய்யப்பட்டுள்ளதா இல்லை நிலுவையில் இருக்கா இந்த மாதிரியான கேட்டிருக்காங்க. இது எதுவும் இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பிக்கும் பணிக்கு வந்து ஏற்கனவே முன் அனுபவம் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருக்குன்னா அதுக்கான சான்றிதழ் கண்டிப்பாக வைக்க சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இந்து சமயம் இதே மாதிரி எதுவும் திருக்கோவில்களில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ஒர்க் பண்ணதுக்கான பெயர், என்ன பதவியில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, பதவியோட பெயர், தந்தை கணவர் பெயர் கேட்டிருக்காங்க, பதவியோட பெயர், எந்த நாளில் பணியில் சேர்ந்தீங்க அப்படின்ற டீட்டெயில் கேட்டிருக்காங்க. எந்த திருக்கோயிலோ திருக்கோயிலோட பேர், அங்கே ஒர்க் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டு, அங்கே கொடுத்த நன்னடத்தை சான்றிதழ், இது எல்லாத்தையுமே வந்து எல்லாம் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலும் கேட்டிருக்காங்க. மேலே கொடுத்துருக்க தகவல்கள் எல்லாம் வந்து சரிதான் அப்படின்றதுக்கான உறுதிமொழி, என் பெயர், என்ன பேரோ பேர் கொடுத்து ஆகிய நான், உங்கள் அப்பா பேரோ இல்லை கணவர் பேரோ கொடுத்துட்டு இந்த விண்ணப்பத்தில் மேலே கொடுத்துருக்க தகவல்கள் எல்லாமே கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி கூறுறேன் அப்படின்றதுக்கான ஃபார்மெட் தான் இது. இதெல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு விண்ணப்பதாரர் கையொப்பத்தில் கையொப்பத்தை கொடுத்துருங்க. 4 இடம் கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இது எல்லாமே பண்ணி முடிச்சிட்டிங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணிவிடுவீங்க. அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வீடியோவில் எண்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்னா, அனுப்ப வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா, செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகை மாவட்டம், அஞ்சல் எண் 610 204. இந்த அட்ரஸுக்கு வரக்கூடிய 31/1/2024 சாயந்தரம் 5:45 மணிக்குள்ளே நீங்கள் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாரும் நாகை மாவட்டத்தில் இருக்காங்கன்னா அது அவங்களுக்கு இந்த வீடியோவை பர்டிகுலராக அனுப்புங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு கவர்மெண்ட்டோட பர்மனன்ட் போஸ்டிங் அப்படின்றதுனால இந்த வீடியோவை நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் அனுப்புகிறீங்களோ அவங்க அதுக்குள்ளேயே அப்ளை பண்ணிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you friends.